அன்பு மாணவ மாணவிகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது கணிதத்தில் நூற்றுக்கு நூறு வாங்குவது எப்படி என்பதை நாம் இப்போது காணலாம். ஸோ சாப்டர் ஒன்று சாப்டர் ஒன் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஈஸியான சாப்டரு. ஸோ அந்த சாப்டர் நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோமா, அதில் வந்து ரெண்டு டூ மார்க்கு, ரெண்டு ஃபைவ் மார்க்ஸு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து next chapter two. So chapter two வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு sequence A P and G P function சொல்லுவோம். அதில் நம்ம என்ன பார்க்கணும்னா பர்டிகுலராக நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய எக்ஸசைஸ் வந்து two point three, two point four, two point five, two point six, two point seven, two point eight, two point nine. அதில் நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ட் பார்க்க வேண்டியது டூ பாயிண்ட் ஃபோரும் டூ பாயிண்ட் ஃபைவும், அதே மாதிரி two point eight two point nine. So இது நீங்கள் நல்லா தரவு பண்ணிங்கனாவே அதுலேயே ரெண்டு டூ மார்க்கு ரெண்டு ஃபைவ் மார்க்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த sums five five sum, four four sum, seven seven sum, six six சம்முன்னு வரும். ஸோ இந்த சம்மு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது ரிப்பீட்டிங்கான சம்மு, இந்த சம்மு நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சீங்கன்னா இதுலேருந்து ஒரு ஃபைவ் மார்க் கிடைக்கிறதுக்கு ஈஸியாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து சாப்டர் த்ரீ அல்ஜிப்ரா. அந்த அல்ஜிப்ரா சாப்டரில் வந்து த்ரீ பாயிண்ட் ஒன்று, three point four, three point five, three point six, three point eight, three point ten, three point twelve, three point thirteen, three point fourteen, three point eighteen, three point nineteen இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. அதில் பர்டிகுலராக நீங்கள் பார்க்க வேண்டிய எக்ஸசைஸ் வந்து த்ரீ பாயிண்ட் ஒன்னும் three point eight, three point fourteen, three point eighteen, three point nineteen. அதாவது வேர்டிங் ப்ராப்ளம் நம்ம சொல்லுவோம். அந்த வேர்டிங் ப்ராப்ளம்ஸு, அதுக்கப்புறம் ஸ்கொயர் ரூட் சம் சொல்லுவோம். ஸ்கொயர் ரூட்டு ரிப்பீட்டிங்காக நம்மளுக்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால ஸ்கொயர் ரூட் சம்ஸ் நம்மளுக்கு வரும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மேட்ரிசஸ். ஸோ மேட்ரிசஸ்ல இருந்து நம்மளுக்கு வந்து ஃபைவ் மார்க்ஸ் வரும். அல்ஜிப்ரா பொறுத்தவரைக்கும் இருக்கிறதுலே பெரிய சாப்டர்னா இந்த சாப்டர் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஃபைவ் மார்க்லேருந்து நாலு ஃபைவ் மார்க்கு, அதே மாதிரி ரெண்டு டூ மார்க்ஸ் இல்லை மூணு டூ மார்க்ஸ் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால இந்த எக்ஸசைஸ் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாவே இதுலேயே ஒரு மூணு ஃபைவ் மார்க்கு ஈஸியாக நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாப்டர் ஃபோரு. சாப்டர் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நாலு தியரம் இம்பார்ட்டண்டான தியரம், அதாவது ஆங்கிள் பைசெக்டர், பிபிடி தியரம், அடுத்து நெக்ஸ்ட் வந்து பித்தாகரச தியரம் சொல்லுவோம், அப்புறம் ஆல்டர்னேட் செக்மெண்ட் தியரம் சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த நாலு தியரம் நீங்க நல்லா தரவு பண்ணிட்டீங்கன்னா அந்த நாலு தியரத்துல இருந்து கம்பல்சரி ஒரு தீரம் வந்துடும். அதுலேயும் பர்டிகுலராக சொல்லணும்னா மூணு தீரம், ஆங்கிள் பைசெக்டர் கோண இருசம வெட்டி தீரம்னு சொல்லுவோம், பேசிக் ப்ரொபோஷனாலிட்டி அடிப்படை தேற்றம்னு நம்ம சொல்லுவோம், பித்தாகரஸ் தேற்றம் சொல்லுவோம், பித்தாகரஸ் தீரம். ஸோ இந்த தீரம் மூணையும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நம்மளுக்கு ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் பர்டிகுலர் எக்ஸசைஸ் பார்க்கணும் அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீயும் ஃபோர் பாயிண்ட் ஃபோரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஃபைவ் மார்க்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஃபோர் பாயிண்ட் ஒன்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நம்மளுக்கு டூ மார்க் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா fifth chapter. So fifth chapter பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து கோஆர்டினேட் ஜாமெட்ரி ஆயத்தொலைவுகள் நம்ம சொல்லுவோம். ஸோ ஆயத்தொலைவுகள் வடிவுகள்னு வரும். அதில் வந்து எக்ஸசைஸ் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு, அப்புறம் five point three, five point four. Maximum இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல அதிக சம்ஸ் நம்மளுக்கு கேட்டிருக்கிறான். ஓகேங்களா? அது இல்லாமல் நம்மளுக்கு ஃபைவ் பாயிண்ட் த்ரீயும் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர்லேயும் வந்து இன்டர்செக்ஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும், ஈக்குவேஷன் சால்வ் ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால இந்த எக்ஸசைஸ் நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா இந்த மூணு எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு டூ மார்க் த்ரீ மார்க் வரும். அடுத்து சிக்ஸ்த் சாப்டர். சிக்ஸ்த் சாப்டர் பொறுத்தவரைக்கும் ரெண்டு விதமாக நம்மளுக்கு பிரிச்சிருப்பானுங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னு, அப்புறம் remaining six point two, six point three, six point four நம்ம சொல்லுவோம். சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஃபுல்லாக வந்து ட்ரிக்னாமெட்ரி ரேஷியோ யூஸ் பண்ணி சம்ஸ் வரும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன் ஆங்கிள், எலிவேஷன்ஸ் ஆங்கிள்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ அதை யூஸ் பண்ணி வேடிங் ப்ராப்ளம் வரும். அப்போ six point two, six point three, six point four இதில் இருக்கிறதுலே சம்ஸ் ரொம்ப கம்மி சம் தான் இருக்கும். அதனால இதை நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் இதுல இருந்து டூ மார்க் ஒரு த்ரீ மார்க் ஒரு ஃபைவ் மார்க்ஸ் நம்மளுக்கு வரும். அதே சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னா அது ட்ரிக்னாமெட்ரி ஃபார்முலாஸ் இதெல்லாம் நீங்கள் மெமரி பண்ணி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போடணும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு டேனோட ஃபார்முலா தெரிஞ்சால் மட்டுமே போதும். டேன் வந்து zero degree, thirty degree, forty five degree, sixty degree, ninety degree. So அது தெரிஞ்சால் மட்டுமே இந்த மூணு எக்ஸசைஸுமே நம்ம கவர் பண்ணிடலாம். அப்போ இந்த எக்ஸசைஸ் நம்ம கவர் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக two mark three mark cover பண்ணிடலாம். அடுத்து நெக்ஸ்ட் சாப்டர் செவன் மென்சுரேஷன், அளவியல் நம்ம சொல்லுவோம். ஸோ அளவியல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்முலா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ இது volume of cylinder, volume of cone, volume of sphere அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஃபார்முலாஸ் எல்லாத்தையும் ஃபுல்லாக டீட்டெயிலாக நீங்கள் படித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செவன் பாயிண்ட் ஒன்று, seven point three, seven point three, seven point four இந்த மூணு எக்ஸசைஸும் நீங்கள் கவர் பண்ணீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு டூ மார்க்கு ஒரு ஃபைவ் மார்க்ஸ் கேரண்டியாக கிடைக்கும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து எயித்து சாப்டர். எயித்து சாப்டர் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்டு ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தனியாக பிரிக்கலாம், ப்ராபபிலிட்டி தனியாக பிரிச்சுக்கலாம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் மார்க்ஸ் வரும், ப்ராபபிலிட்டிலேருந்து ஒரு ஃபைவ் மார்க் வரும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்குது அப்படின்னீங்கன்னா அந்த எயிட் பாயிண்ட் ஒன்னை விட்டுட்டு eight point three, eight point four எடுத்துக்கோங்க ப்ராபபிலிட்டி. அதை ரெண்டையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் அதுலேருந்து ஒரு டூ மார்க் ஒரு ஃபைவ் மார்க் வரும். இந்த இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் டூ மார்க்ஸ் சம்ஸான ரேஞ்சு, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்சு அதெல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அதுலேருந்து ஒரு சம்ஸ் கேட்கலாம். அப்புறம் எந்த டேர்ம்ஸ் கண்டுபிடிக்க சொல்லி கேட்பானுங்க, ஃபைன் இது கண்டினியூஸாக இருக்கிற ஒரு டென் டேர்ம்ஸோட ரேஞ்ச், இது ரேஞ்ச் என்ன, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அப்போ அது நம்ம டூ மார்க்ஸுக்கு நம்மளுக்கு யூசேஜாக இருக்கும். ஓகேங்களா? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஃபுல்லாக உங்களால் பார்க்க முடியலன்னா எயிட் பாயிண்ட் த்ரீயும் எயிட் பாயிண்ட் ஃபோரும் பாருங்க. அதுலேருந்து ஒரு டூ மார்க்கு ஒரு ஃபைவ் மார்க் நம்மளுக்கு கம்பல்சரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபு. கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வேறு டைரக்ட் வேரியேஷன், இன்டைரக்ட் வேரியேஷன் சொல்லுவோம். அது ஒரு டைப் ஆஃப் கிராஃப்னு நம்ம சொல்லுவோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குவாடிலேட்டர் கிராஃப்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குவாடிலேட்டர் பார்த்தீங்கன்னா அந்த நேச்சர் ஆஃப் ரூட்ஸும் ரெண்டு ஈக்குவேஷன் சால்வ் பண்ணுறது இருக்குது இல்லை, அதை பார்த்தீங்கன்னா ஓகே. இல்லை அது வேணாம் அப்படின்னா இந்த டைரக்ட் வேரியேஷன் இன்டைரக்ட் வேரியேஷன் எடுத்துக்கோங்க. அதில் மொத்தம் பத்து சம் தான் இருக்கும். அந்த பத்து சம் ஃபுல்லாக நீங்கள் தரவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு கிராஃப் கம்பல்சரி ஒரு கிராஃப் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகல் ஜாமெட்ரி ரெண்டு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். அதாவது similar triangles, one tangent, two tangent, alternate segment அப்படின்னு நாம சொல்லுவோம். இந்த டைப்ஸ் எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டீங்கன்னா அதுல இருந்து ஒரு கிரா ஒரு ப்ராக்டிகல் ஜாமெட்ரி நம்மளுக்கு வந்துடும். இல்லைன்னா ஆல்டிடியூடு, மீடியனு இதை நாம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ஆல்டிடியூட் மீடியனோட சிமிலர் ட்ரையாங்கிள்னா லெஸ் தென் ஒன்று கிரேட்டர் தென் ஒன்றுன்னு இருக்கும். One tangent, two tangent, alternate segment இருக்கும். இதை ரெண்டு விதமாக நம்மளுக்கு இதில் ஏதாவது ஒன்று எய்தர் ஆர்ல தான் நம்மளுக்கு கேட்பாங்க. ஒன்று ஒன் டேஞ்சன்ட் கொடுத்துட்டு ஆல்டிடியூடு வரும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிமிலர் ட்ரையாங்கிள் கொடுத்துட்டு மீடியன் கேட்பானுங்க. இல்லைன்னா இதுலயே கூட உங்களுக்கு சிமிலர் ட்ரையாங்கிள் டூ டேஞ்சன்ஸ் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்மளுக்கு mostly similar triangular, one tangent, two tangent, alternate segment பார்த்தீங்கன்னா இதுவே எய்தர் ஆர் சாய்ஸ்லேயே நம்மளுக்கு எயிட் மார்க் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வந்து இதில் ஏதாவது ஒரு சம்ஸ்னாச்சும் எய்தர் ஆர் சாய்ஸில் வரும். அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா book back one mark. So book back one mark ஃபுல்லாக ரெடி ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ஒன் மார்க் அதிலே கேதர் ஆயிரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஒன் மார்க்ஸ் தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா maximum thinking corner, do you know activity இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிச்சுனாவே அதுலேருந்து மோஸ்ட்லி அவன் கேட்கறது டூ you know இல்லைன்னா திங்கிங் கார்னர், இதுலேருந்து தான் அந்த ஒன் மார்க்கே எடுக்கிறான். அதே மாதிரி கிரியேட்டிவ் சம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா do you know, thinking corner, activity இதுலேருந்து தான் மோஸ்ட்லி எடுக்கிறான். அதுலேயுமே நம்மளுக்கு வந்து இன்னும் சிம்பிளாக பார்க்கணும் அப்படின்னா இந்த செகண்ட் சாப்டரு, அதுக்கப்புறம் தேர்ட் சாப்டரு, அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து சாப்டரு, அடுத்தது எயித்து சாப்டரு, இது நாளையும் நீங்கள் நல்லா தரவு பண்ணிட்டீங்கன்னா அதுதான் வந்து கம்பல்சரி கொஸ்டின் டூ மார்க்குக்கும் ஃபைவ் மார்க்குக்கும் நம்மளுக்கு யூசேஜ் ஆகும். ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து நூறு மார்க் வாங்கிடலாம். நம்மளுக்கு நாலு நாள் லீவ் இருக்குது. நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா கம்பல்சரி நீங்கள் நூறு மார்க் வாங்கணும். ஓகேங்களா?